நம்ம வீட்டு பெரிய மக்களெல்லாம் கேட்குறாங்களேன்னு இந்த புள்ளைக்குட்டிங்கெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டு இடியாப்பம் சுட்டு தின்னுட்டேன். அது சுட்டது தப்பு கிடையாது, அது வீடியோ எடுத்து போட்டேன் பாருங்க, அதுதான் நான் செஞ்ச மிகப்பெரிய தவறு. அதுக்குன்னு நான் எங்களுக்கு ஸ்கூலுக்கு இடியாப்பம் சுட்டு தந்தா மாதிரியே தரணுன்ட்டு ஒரே அடம். முத நாள் ஃபுல்லாக காலையிலே 1.5 கிலோ மாவை போட்டு பிசைஞ்சு சுட்டுக்கிட்டு கிடந்தேன். பசங்களுக்கு மட்டும் இல்லை, எங்களுக்கும் சேர்த்து தான். இடியாப்பம்னா எப்போதும் தட்டை தட்டி தானே சுடுவோம். இது ஸ்கூலுக்குங்கிறதுனால மதிய நேரத்தில் ரஃப் ஆயிடுமோ என்னமோன்ட்டு நான் இட்லி இடியாப்பம்னு பேர் வச்சு இட்லி மாதிரியே சுட்டுக்கிட்டு இருந்தேன். சூப்பராக நல்லா புஸ்கு புஸ்குன்னு பண்ணு மாதிரியே இருந்துச்சு. ஏன்னா மீந்ததை நாங்கள் மதிய நேரத்தில் ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு சக்கரெல்லாம் போட்டு சாப்பிட்டோம். செம்ம சூப்பராக இருந்துச்சு. இதுல என்ன ஒண்ணுன்னா வேலை மெனக்கிட்ட வேலை தான். அதனால நான் ரெண்டு பக்கமும் இட்லி பானையை போட்டுட்டேன். ஒரு பக்கம் இந்த மாதிரி இட்லி தட்டை வச்சு இடியாப்பம் ஊற்றிக்கிட்டு இருந்தேன். அந்த பக்கம் வந்து நம்ம பிளேட் மாதிரி வச்சிருப்போம் இல்லையா, கேரியல் மாதிரி, அதை வச்சு சுட்டுடலான்னு பார்த்தா அதுலேயே அந்த பிளேட்டுக்கு பதிலா அந்த பனை ஓலை பிளேட்டை சொருவி பார்ப்போம்னு பார்த்தா அது பொதுக்கடின்னு உள்ளதான் விழுந்துட்டு இருந்துச்சு. அது கடக்க போன இந்த பிளேட்லேயே எல்லாத்துலேயும் சுட்டு தள்ளிட்டேன். என்ன ஒண்ணுன்னா எல்லாத்துலையும் ரெண்டு ரெண்டா போட்டு அடிக்கிட்டேன் போல இருக்கு, அது பொத்துக்கிட்டு கீழே விழுந்தது. காலையிலே கொடுமையிலையும் கொடுமை அடிச்சுக்கிட்டு அழுவாத குறை தான். பொறுமையா எடுத்து அதுலையும் செட் பண்ணி எப்படியும் சொருகிட்டேன். இதுலயும் என்ன கொடுமைனா இந்த இட்லி பானைக்குள்ள ஒரண்டா தண்ணியை அவசரத்துல வச்சிருப்போம் போல இருக்கு. அதுல கேரியரை தூக்கி வைக்க போறேன். அடித்தட்டுக்கும் அதுக்கு மேல் தட்டே தண்ணிக்குள்ள மூழ்கிடும் போல இருக்கு. ஒரு அரை ஜக்கு போல தண்ணியை முண்டுட்டேன். திருப்பி அதுல வைக்க போறோம், அப்பயும் அப்படியே தான் இருக்கு கீழ் தட்டு. சரின்ட்டு அதால ஒரு 3 கிளாஸ் அளவுக்கு தண்ணியை மொண்டு ஊத்திட்டு அதுக்கப்புறம் வச்சு ஏதோ மூடிட்டேன். இதுல இருந்து என்ன நினைக்கிறேன்னா, என் சமையல் வரலாற்றை வந்து ஒரு படமா எடுத்து இந்த புள்ளைக்குட்டிங்களுக்கெல்லாம் சேர்த்து வச்சு பெரிய பிள்ளைங்களை ஆனோன்னு போட்டு காட்டலான்னு இருக்கேன். காலையிலே மாங்கு மாங்குன்னு உழைச்சிட்டு கிடந்ததுக்கு அந்த இடியாப்பத்தை பார்த்தோன்னே என் மனசெல்லாம் குளிர்ந்து போயிடுச்சு. அவ்வளோ ஒரு அழகா வந்துருந்துச்சு. நீங்களும் குட்டி பசங்களுக்கு இந்த மாதிரி இட்லி இடியாப்பம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. Okay friends, tata.